அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே இருக்கிற தேங்காய் மட்டை இருக்கல்லவா, அந்த தேங்காய் மட்டையை வச்சு cocopeat எப்படி வீட்டில் செய்யறது, அதாவது தேங்காய் நார் கழிவு எப்படி வந்து நம்ம வீட்டிலேயே செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். மாடி தோட்டம் வச்சிருக்கிற நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னா, அது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறனால நம்ம வீ மாடி தோட்டம் வச்சிருக்கிறவங்க வந்து மண்ணு கூட cocopeat நம்ம கலக்கிறோம். cocopeat நம்ம கடையில காசு கொடுத்து வாங்குறோம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எளிமையாக தயாரிக்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா தேங்காய் மட்டை தான். நான் இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு தேங்காய் மட்டை தான் எடுத்திருக்கேன். அந்த தேங்காய் மட்டையை எடுத்து எளிமையாக நம்ம cocopeat செய்யலாம். அந்த cocopeat மூலமாக நமக்கு என்னென்ன யூஸ் அப்படின்னா, அது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அதே மாதிரி தண்ணீரை வந்து நல்லா தேக்கி வச்சுக்கும். வெயில் காலத்தில் இந்த cocopeat நம்ம மாடி தோட்டங்களில் யூஸ் பண்ணும்போது அது வந்து நிறைய தண்ணியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதே மாதிரி வேரழுகல் நோய் இந்த மாதிரி வர்றதையும் அது தடுக்கும். இப்போ நம்ம இந்த தேங்காய் மட்டையிலிருந்து எப்படி நம்ம வந்து cocopeat தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேங்காய் மட்டை தான் வேணும். அந்த தேங்காய் மட்டை வந்து நல்லா காஞ்சிருக்கணும். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ரெண்டே ரெண்டு தேங்காய் மட்டை தான் எடுத்துக்கிட்டேன். என்னோட தேங்காய் ஆல்ரெடி நல்லா காஞ்ச தேங்காவாக இருக்கிறனால நான் அப்படியே எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கேன். உங்களோட தேங்காய் பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தேங்காயை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு நாள் வெயில நல்லா காய வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி cocopeat அந்த தூள் வந்து நம்ம பிரித்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? இப்போ அந்த தேங்காய் நார்ல இருந்து, தேங்காய் மட்டையிலேருந்து முதல்ல தேங்காய் நாறுகளை நம்ம பிரித்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த தேங்காய் நாரை வந்து நல்லா தேய்க்கணும். அந்த மாதிரி தேய்க்கும் போது அதுல இருந்து நமக்கு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா அந்த தூளெல்லாம் கீழே விழுகும். அதுதான் cocopeat. இது மாதிரி நம்ம பொறுமையாக செய்யணும். நம்ம வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல இந்த வேலையெல்லாம் செய்யலாம். நம்ம வெளியில கடைகளில் cocopeat வாங்குறப்ப கண்டிப்பாக அதில் ஏதாவது கெமிக்கல்லாம் கலந்துருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த cocopeat வந்து நல்லா கருப்பாக ஒரு கலர்ல இருக்கும். அதுக்காக அவங்க வந்து coco கெமிக்கல்லாம் கலந்துருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ நம்ம வீட்டில் செய்கிற இந்த கோகோபீட்டில் எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் நம்மளே வீட்டில் தயாரிக்கலாம். என்ன, இது கொஞ்சம் வேலை தான். என்னன்னா இந்த தேங்காய் நா தேங்காயில தேங்காய் மட்டையிலிருந்து தேங்காய் நார் எடுக்கணும். அந்த தேங்காய் நார்ல இருந்து தேங்காய் துகள்களை நல்லா பிரித்து எடுக்கணும். அதுதான் கொஞ்சம் வேலை. நல்லா தேய்க்கணும். அதுக்கு வந்து நம்மளோட தேங்காய் நல்லா காஞ்சிருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு செஞ்சு பார்க்கலாம். சரி, கையில் தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்ட்டு மிக்சி ஜாரில் வந்து இதை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு என்ன பண்ணேன், பாதி தேங்காய் நார்களை எடுத்து அதை வந்து சிசர் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணேன். கட் பண்ணி அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம் அப்படின்னு போட்டேன். பட் ஆனால் அது ரொம்ப கஷ்டமான ப்ராசஸாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்மளோட மிக்சி ஜார் சுத்தவே மாட்டேங்குது. அதனால வந்து யாருமே வந்து நம்ம நிறைய சேனல் யூடியூப்ல எல்லாம் பார்ப்போம். பார்த்துட்டு யூடியூப்லலாம் நம்ம பார்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு செஞ்சால் ஈஸியாக நம்ம வந்து கோகோபீட் வீட்டிலேயே செஞ்சிடலாம்னு சொல்லுவாங்க. அப்படி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட மிக்சி தான் போயிடும். அதனால இந்த மிக்சியில் போட்டு தய செய்கிற வேலையை வந்து நம்ம செய்ய வேண்டாம். கொஞ்சம் வேலையாகவே இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு தேங்காய் நமக்கு வீட்டில் கிடைக்கிற தேங்காய் மட்டைகளை வச்சு அந்த வச்சு நம்ம வீட் கையிலேயே செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் மட்டை எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க நம்ம வந்து இப்போ இளநீலாம் விற்கிறாங்கல்ல, அந்த இடங்கள்ல அல்லது நம்ம வீட்டு பக்கங்கள்ல யாராவது தோட்டங்கள்ல வந்து தேங்காய் மட்டை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஈஸியாக நம்மளே வீட்டில் கோகோபீட் தயாரிக்கலாம். இந்த மாதிரி நான் ரெண்டு தேங்காயிலிருந்து எடுத்த கோகோபீட் தான் இது எல்லாமே. இதெல்லாம் மேக்சிமம் பிரித்து எடுத்தாச்சு. நான் வந்து இதுக்கு முன்னாடியே நான் எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் கிடை இருக்கிற தேங்காய் மட்டைகளில் வந்திருந்து நான் தேங்காய் இந்த துகள் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த தேங்காய் துகளோட இதையும் சேர்த்து இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணியில் வந்து நம்ம இதை ஊற வைக்கணும். ஏன் இதை நம்ம தண்ணியில் ஊற வைக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து உப்புத்தன்மை, உப்பு கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம கடையில் வாங்கினாலும் சரி, நம்ம வீட்டில் தயாரித்தாலும் சரி, அதை குறைஞ்சது ஒரு ஒரு வாரமாவது நம்ம வீட்டில் தண்ணியில் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதை நல்லா பிழிஞ்சு எடுக்கணும். இது வந்து நான் வீட்டில் முதல்லயே செஞ்சு வச்சிருந்த கோகோபீட். இப்போ இந்த கோகோ பீட்டையும் நம்ம இப்போ செஞ்ச கோகோபீட் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் இப்போ நான் தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். பொதுவாக நம்ம இந்த மாடி தோட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் மட்டையை வந்து மூடாக்கு போடுறதுக்காக, ஏன்னா வெயில் காலங்களில் ரொம்ப வெயில் படும்போது அந்த தொ தொட்டி தொட்டி மேலே நம்ம என்ன பண்ணுவோம், மூடாக்கு போடுறதுக்காக இந்த தேங்காய் மட்டைகளை எல்லாம் பயன்படுத்துவோம். இப்போ அந்த தேங்காய் மட்டைகளை நம்ம பயன்படுத்தி வீட்டிலேயே நம்ம என்ன பண்ணுறோம், சுலபமாக கோகோபீட் தயாரிக்கிறோம். இப்போ அந்த coco cocopeat அந்த coco துகள்கள்லாம் எடுத்தோம் அல்லவா, தேங்காய் துகள்கள், அந்த தேங்காய் துகள்களை வந்து தண்ணி ஊற்றணும். எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னா இந்த கோகோபீட் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணும். இப்போ நான் வந்து இதில் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த ஊற்றுனதுக்கு அப்புறம் இதை குறைஞ்சது ஒரு ஒரு வாரமாவது, நம்ம ஒரு வாரத்துக்கு மேலே ஊறினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, குறைஞ்சது ஒரு வாரமாவது இது நல்லா ஊறணும். ஊறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்து நம்ம என்ன பண்ணணும், வெயிலில் காய வச்சிடணும். வெயிலில் காய வச்சதுக்கு அப்புறம் அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இதுதான் ரொம்ப சுத்தமான நம்ம வீட்டிலேயே தயாரித்த கோகோபீட். அதாவது இந்த கோகோபீட் பயன்படுத்தின தண்ணியை வந்து நம்ம கண்டிப்பாக செடிக்கு ஊற்றக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த தண்ணியில் என்ன இருக்குன்னு சொன்னேன் நான், உப்பு கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ உப்பு வந்து நம்ம உப்பு தண்ணியை வந்து ச செடிகளுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அது என்ன ஆயிடும், உப்பு தண்ணியை வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றக்கூடாது. உப்பு தண்ணியை நம்ம செடிகளுக்கு ஊற்றுனோம்னா நம்ம செடிகள் வளராது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால இந்த cocopeat ஊற வச்ச தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிடணும். ரெண்டாவது, நான் வந்து இந்த வீடியோ எடுக்கும்போது cocopeat ஊற வச்சது வரைக்கும் எடுத்தேன். அதை காய வச்சு எடுத்த வீடியோ வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதே ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதே ப்ராசஸ் தான், ரொம்ப எளிமையான ப்ராசஸ்ஸு. நீங்கள் தேங்காய் மட்டை எடுக்கிறீங்க, அதுலேருந்து தேங்காய் நார், தேங்காய் நாரை பிரித்து எடுத்துட்டு அதை நல்லா தே உராசுனீங்க, நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கன்னா தேங்காய் துகள்கள் கிடச்சிரும். அந்த தேங்காய் துகள்களை நம்ம வந்து பத்து நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு, ஒரு வாரமோ அல்லது பத்து நாளோ ஊற வச்சுட்டு அதை நல்லா பிழிஞ்சு எடுத்து வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் மண்ணோட நம்ம கலந்து மாடி தோட்டங்களுக்கு நம்ம சூப்பராக பயன்படுத்தலாம். இந்த cocopeat வீட்லேயே நம்ம தயாரிக்கிறத பற்றிய ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக Aran Tamil சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.